வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில யாரை பார்க்க போறோம்னா டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ பிரசன்ன ஜோதிடர். அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் பத்தி கேட்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கிறோம். இதுல குறிப்பா பார்த்தா வந்து இப்ப எல்லாருமே முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டோம். என்ன கஷ்டம் வந்தாலும் இப்ப இருக்கிற இளைஞர்கள் ஒரு டைம்ல வந்துட்டு தெய்வ நம்பிக்கையே கிடையாம இருந்த இருந்த மக்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. தெய்வமே கிடையாது அப்படின்னு சொன்னவங்க இப்ப தெய்வம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது யா ஆகி எல்லாருக்கும் எல்லாருமே வந்து முருகனை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டோம். முருகா நீ எங்க இருக்க, இரு எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் யாரு கையிலனாலும் இப்ப வந்து டேட்டு போடுற அளவுக்கே ஆயிடுச்சு. வேலை தூக்கி போட்டுக்கிறாங்க. வேலுண்டு மயிலுண்டு எதற்கும் பயமில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயுமே முருகன் வந்துட்டாரு. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஆஹ் இருக்கும்ல மேம், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த முருகனை வணங்குனா நல்லா இருக்கும். அதுலயும் குறிப்பாக வந்து இந்த ராசிக்காரர்கள் இந்த முருகனை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. சித்தர்கள் அதிகமா வந்து சித்தர்கள் முருகனை தான் நாடி போயிருப்பாங்க. ஒவ்வொரு முருகன் கோயிலையும் எடுத்துக்காட்டாக பார்த்தா பழனிக்கு கீழே பார்த்தா போகர் இருப்பாரு. சோ ஒவ்வொரு முருகன் கோயிலையும் சித்தர் இருப்பாரு. சித்தர் வழியில சித்தர்கிட்டே சித்தரோட பார்வையில வந்து நிக்கிற கடவுள் யாருன்னா முருகன் தான் வந்து காட்சி அளிப்பாரு. முருகன் தான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறதும் சொல்லியிருப்பாங்க. சரி, ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த முருகனை வணங்கணும், அதுவும் சித்தர் எந்தெந்த முருகனை வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வணக்கம்மா. கண்டிப்பா நீங்க சொன்னபடி சித்தர்கள் வந்து ராசிக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சூட்சும முறையில வந்து சில கோயில்களை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ சித்தர்கள் என்ன அப்படின்னா, அவங்க அனுபவிச்ச விஷயங்கள், இங்க போய் இந்த ராசினர் போனா இது நடக்கும் அப்படின்னு அனுபவிச்ச விஷயங்கள். அப்ப இந்த அனுபவம் அப்படிங்கிறது தான் சித்தருடைய வழிபாடு. அப்போ ஒவ்வொரு ராசியினரும் இப்போ ஒரு கோயிலுக்கு போறாங்க. எக்ஸாம்பிள் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்க வந்து முருகன் அப்படிங்கிறதான் சொல்றோமே ஒழிய, நாங்க இந்த கோயிலுக்கு போனாதான் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா அப்படிதான் நடக்கும்.
இல்ல ஒரு குறிப்பா ஒரு விஷயம் கேட்கணும். இப்ப எல்லாருமே வந்துட்டு இப்ப அதிகமா பார்த்தா திருச்செந்தூரை தேடி ஓடுறோம், எல்லாருமே போறோம். முருகன்னாலே டா படார்னு எல்லாருக்கும் ஞாபகம் வருது திருச்செந்தூர் தான். அதை தாண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தா வந்துட்டு எல்லாருக்கும் ஞாபகம் வருது பழனி. பழனி முருகனை தேடி ஓடுவோம். பன்னெண்டு ராசிக்காரர்களும் அந்த அந்த முருகனை வணங்கணுமா, இல்ல இந்த ராசிக்காரர் இந்த முருகனை போய் வணங்கினாதான் சிறப்பு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
திருச்செந்தூர், இப்ப திருச்செந்தூருக்கு எல்லா ராசினருக்கும் வராது.
ஆமா.
இப்ப ஒரு ச ராசினருக்கு திருச்செந்தூருக்கு கீழே சோலைமலைங்கிற முருகன் இருக்காரு, வாகனமலைன்னு ஒரு முருகர் இருக்காரு. அப்போ அந்த முருகர் தான் இவருக்கு கரெக்ட் அப்படின்னு வகுத்து வச்சிருக்காங்க. அப்ப சூட்சமம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப திருச்செந்தூர் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன். ஏன் அப்படின்னா அது சந்தனமலையை குடைந்த ஒரு கோயில். அப்ப பாதி சந்தனமலையே அங்க இல்ல, மீதி இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து சூர சம்ஹாரம் ஆகி வெற்றி வாகை சூடிய அமைப்பு. அப்ப அங்க போனா வெற்றி கிடைக்கும், தொழில ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு சூட்சமா. இப்ப திருப்பதிக்கு போறாங்க. திருப்பதியில என்ன அப்படின்னா, அங்க வந்து பாத்தீங்கன்னா கொங்கண சித்தர் இருக்காரு.
ஆஹா,
தொட்டதெல்லாம் பொன் ஆகணும், தொட்டதெல்லாம் பொன் ஆகணும்.
என்ன சித்தர் இருக்காரு?
கொங்கண சித்தர்.
கொங்கண சித்தர்.
இப்ப வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா காங்கேயத்துல அவர் தவம் இருந்தது.
ஆ
கொங்கண சித்தர் அங்க போய் என்ன பண்ணாருன்னா சமாதியானது. அப்ப சமாதியான இடம் எங்க? திருப்பதி. அப்ப திருப்பதியில என்ன கொட்டுது?
பணம் கொட்டுது.
பணம் கொட்டுது.
ஆ.
இப்படி ஒவ்வொரு சித்தர்கள் தனக்கு என்ன வேண்டி தவம் இருந்தாங்களோ அந்தந்த இடத்துக்கு உண்டான அமைப்புல போய் உட்கார்ந்து அதை அனுபவித்து அந்த விஷயங்கள் ப்ரூஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் சித்தர் ஏட்டில் எழுதின விஷயங்கள் எதுவுமே மாறுபடாது.
அப்ப சித்தர் வழிபாடுன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லானது.
ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ வந்து நம்மளுக்கு பன்னிரெண்டாம் இடம் குருவோடைய மீனம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அந்த meena rasi மீன லக்னத்துல இருக்கவங்க கண்டிப்பா கொஞ்சமாவது ஆன்மீக வழியில இருப்பாங்க. அவங்க சித்தர் வழிபாடு, முன்னோர்கள் இப்ப இறந்தவங்களெல்லாம் முன்னோர்கள் வழிபாடு அவங்க செய்வாங்க. அப்போ சூட்சமம் என்பது ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்மளுக்கு கொடுத்துருக்கு.
ஓகே.
அதன்படி இப்ப எங்கிட்ட நிறைய பேர் வந்து கமெண்ட்ல எங்களுக்கு வந்து இந்த முருகன் போனா நல்லா, கண்டிப்பா அந்த முருகன் போங்க, அதுதான் உங்களுடைய. இப்ப அப்பா அம்மா நம்மளுக்கு எப்படி தனித்தனியா இருக்காங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு முருகன் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். அது எந்த ஊர்ல இருக்கு, எந்த முருகன் நம்மளுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு போகும்போது அவங்களுடைய காரியங்கள் தடங்கள் இல்லாம நடக்கும். இப்ப நம்மளுக்கு வந்து குலதெய்வம் எல்லாத்துக்கும் ஒரே குலதெய்வமா கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம். அதே மாதிரிதான் இந்த சித்தருடைய முருகன் வழிபாட்டு கூட, அது முருகன்னா சொல்லவே வேண்டாம், நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பயம் போய் நாம வாழ்க்கையில ஜெயிப்போம் அப்படிங்கிறதுல இன்னைக்கு சூப்பரா போயிட்டு இருக்கு.
முருகா
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வெற்றி வாகிய சூடிய முருகன் குழந்தை வேலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப இங்க கொடைக்கானல்ல ஒரு குழந்தை வேலப்பர் இருக்காரு.
முருகன் இருக்காரு. ஆமா ஆமா,
அப்போ அங்க என்ன விசேஷம் தெரியுங்களா? உங்களுக்குன்னு ஒரு விதிக்கப்பட்ட விதி இருந்தால் மட்டும்தான் அங்க போக முடியும் அந்த கோயிலுக்கு.
அந்த கோவிலுக்கு.
சும்மாவெல்லாம் வந்து நான் நினை கொ-, கொடைக்கானலே இருக்கிறவங்க கூட போக முடியாது. அந்த பூம்பாறை கிராமம் வந்து ஒரு மாந்திரிக மந்திரத்தால் கட்டுப்பட்ட ஒரு கிராமம்.
ஆஹா.
அப்ப அந்த குழந்தை வேலப்பர்கிட்ட நீங்க போய் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதற்கு விதி இருந்தால் மட்டும்தான் நம்ம போவோம், இல்லாட்டி கண்டிப்பா போக முடியாது.
கண்டிப்பா.
அப்ப இப்படி ஒவ்வொரு முருகரை நம்ம வந்து வச்சிருக்கோம். நம்மளுக்கு ஆறு படை முருகர், அதுல நீர்நிலையோட கீழே குன்றும் இல்லை மலை இல்லாத ஒரு முருகர் யாரு அப்படின்னா திருச்செந்தூர். அப்போ வித்தியாச வித்தியாசமா ஒவ்வொரு முருகனுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. அதன்படிதான் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு சொல்றோம். அப்ப இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு உங்களுக்கு கோயில்கள் மட்டும் இல்ல, அங்க போனா நம்மளுடைய விஷயங்கள் எது நடக்கும், பர்டிகுலரா எந்த விஷயம் நடக்கும், எந்த விஷயத்துக்காக நம்ம அங்க போறோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சிறப்பு. இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. இப்ப பன்னெண்டு ராசிக்காரர்களும் இந்தந்த முருகனை தான் வணங்கணும், அதுவும் சித்தர்கள் சொன்ன மாதிரி சித்தர்கள் வழிகாட்டின முறையில எந்த முருகனை வணங்கணும் அப்படிங்கிறது இருக்கு. இதுல அந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் இந்த முருகனை போய் வணங்கும் போது, இப்ப இந்த முருகனை தான் வணங்கணும், ஆஹ் ஒரு வேளை வச்சுக்கலாம், ஆஹ் சிம்ம ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை போய் வணங்கணும் அப்படின்னா அவங்க வந்து எந்த நாள்ல போய் வணங்கணும்? அதுக்குன்னு ஒரு நாள் இருக்கா? அதுக்குன்னு ஒரு கிழமை இருக்கா? இல்ல சில பேர் சொல்லுவாங்க, நீ முருகனை போய் வணங்கணும்னா செவ்வாய்க்கிழமை தான் போய் கும்பிடணும்னு. ஆனா சில பேர் சொல்லுவாங்க, நீ பிறந்த தினத்தில், பிறந்த நாளில், பிறந்த நட்சத்திரம் அந்த மாதிரியான நாட்களை வச்சு முருகனை போய் வணங்கினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி போய் வணங்கணும்?
கண்டிப்பா நாட்கள் நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா, பொதுவா செவ்வாய்க்கிழமை, இப்ப செவ்வாய்க்கிழமை போக முடியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அதை விட அவங்க பிறந்த நட்சத்திரத்தை விட அடுத்த நட்சத்திரத்துல போனா தனம் நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம சித்திரையில பிறந்திருந்தோம்னா,
இப்ப நம்ம வந்து சித்திரை, இப்ப வந்து என்னன்னா, இப்ப எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து நான் சுவாதி, நான் சுவாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் சுவா-, விசாக நட்சத்திரத்துல போனா எனக்கு தனகாரிகமான அனைத்து செல்வங்களும் கிடைக்கும்.
ஓ, நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற நட்சத்திரம்.
முன்னாடி நம்மளுக்கு அடுத்த நட்சத்திரம், பின்னாடி இல்ல, நம்மளுக்கு அடுத்த நட்சத்திரம். எப்பவுமே ஒன்னாவது ஆப்ஷன்ல இருந்து செகண்ட் அப்படிங்க வர்றது நம்மளுக்கு செட் ஆகும்.
சூப்பர்.
அது எங்கனாலும் செட் ஆகும். இப்ப வந்து நம்ம, நம்ம நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் நம்மளுக்கு சூப்பரா செட் ஆவாங்க. அவங்களால நம்மளுக்கு ஏமாற்றம் இருக்காது. நீங்க ஒரு காரியம் நடக்கணும், ஒரு வேலை தேடி போறீங்க, ஒரு தொழில் நடக்கணும் அப்படின்னா உங்க நட்சத்திரத்தை பார்க்காதீங்க, அடுத்த நட்சத்திரத்தை பாருங்க. அதுதான் தனதானிய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க.
சிறப்பு.
அப்போ ஒ-, அதே இதை நம்ம உடல் குறை இருக்கு, இப்ப எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லை, எனக்கு எதுவுமே, அ, மருத்துவம் செட் ஆகலைன்னா உங்க நட்சத்திரத்துக்கு போகணும்.
ஓ,
நம்ம என்ன காரியத்துக்காக போறோமோ அதெல்லாமே செகண்ட் ஆப்ஷன். நம்ம உடல் நலத்தை மட்டும் நம்ம கருதி போகிறது, நம்ம கர்மாக்காக போறோம், நம்ம தோஷ நிவர்த்திக்கு போறோம்னா நம்ம நட்சத்திரம் தான் சிறந்த வழி.
சிறப்பு. ஸோ நான் ஐ மீன் முருகனை போய் வழிபடுறதுலயும் இத்தனை விஷயங்கள் இருக்கு. ஸோ இதுல வந்து குறிப்பா சொன்னீங்க, நம்ம நட்சத்திரத்துல போகக்கூடாது, நம்மளுக்கு அடுத்ததாக.
கண்டிப்பா, கண்டிப்பா,
இப்போ ஒண்ணுன்னா ஃபர்ஸ்ட்னா அந்த செகண்ட், நம்மளுக்கு செகண்ட்ல வர நட்சத்திரத்தை அன்னைக்கு போனா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது.
கண்டிப்பா. அதை விட என்னன்னா கரணம். இப்ப வந்து பவகரணம், பாவகரணம், க-, கௌளவ கரணம், தைத்துளை கரணம், நம்மளுக்கு கரசை கரணம், பத்திரை கரணம், இப்படி வந்து இருக்கு. அப்போ கரண வழிபாடுன்னு இருக்கு. கரணம் தப்பினால் மரணம்.
மரணம். ஆமா,
அப்ப என்னன்னா கரணநாத நம்மளுடைய ஜாதகத்துல கெட்டு போயிட்டா நம்மளுடைய விபத்துகள் நிறையா வரும், பிரச்சனைகள் நிறையா வரும் அப்படிங்கிறதா இந்த ஒரு வழிபாடு. அப்போ கரணம், திதி அதையும் ஃபாலோ பண்றவங்க சூப்பரான முறையில வந்துருவாங்க.
சிறப்பு.
கரணத்தை வந்து எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸா வருவாங்க. திதிகளை எடுக்கிறவங்க வந்து அவங்க சூட்சும முறை சூனியத்திலே சிக்க மாட்டாங்க. எல்லாமே திதி பார்த்து. ஓரைகள் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து தோல்வியே போகாது.
ஆஹா,
இப்படி நட்சத்திரத்துல எடுக்கிறவங்க வெற்றியே இருக்கும். ராசி எடுக்கக்கூடியவங்க சில விஷயங்கள்லேருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு யோகம் வரும். அப்ப நம்மளுக்கு பஞ்ச அங்கம், பஞ்ச பூதங்கள், பஞ்ச சக்தி, பஞ்ச அங்கங்களே கொண்ட விஷயங்களை கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு ஜாதகம் தெரியணும்னு அவசியமே கிடையாது.
சிறப்பு.
புரியுதுங்களா? இது வந்து நார்மலாவே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் என்ன காரணம், அந்த கரணத்துக்கு உண்டான சிம்பிள் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பவக்கர்ணம் வந்து இப்போ வந்து சிங்கம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கௌளவ கர்ணம் பன்றி. அப்போ பன்றினா என்ன? வராகமூர்த்தி, பைரவி, இந்த மாதிரிலாம் இருக்காங்க.
ஆஹா ஆஹா
அவங்க உருவத்தை தினம்தோறும் பார்க்க பார்க்க அவங்க வைப்ரேஷன் நல்லா இருக்கும்.
சிறப்பு.
இப்போ நாகவ கர்ணம்னு ஒன்று இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாகவ கர்ணத்துல மந்திரம், மாந்திரீகம், திருட்டுத்தனம் இது செய்கிறவங்களும் அந்த கர்ணத்துல இருப்பாங்க. அப்போ ஆறு கர்ணங்கள் மட் பதினோரு கர்ணங்கள்ல ஆறு கர்ணங்கள் நல்ல உத்தமமான ஒரு கர்ணங்கள். இப்போ மீதி கர்ணத்துல மேக்சிமம் யாரும் இருக்கவே மாட்டாங்க. அப்படி இருந்தால் அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
மீனராசிக்காரர்கள் சூச்சகமாக வணங்கக்கூடிய முருகப்பெருமான் இவர்தான். அதாவது சித்தர்கள் வழிகாட்டி இந்த முருகனை நீ வணங்கினா போதும், வாழ்க்கையில எல்லா வகையான சகல விதமான செல்வங்களும் எல்லா வகையான வெற்றிகளும் உன்னை தேடி வரும் அப்படின்னு சித்தர்கள் வழிகாட்டி வழிபட சொன்ன முருகப்பெருமான் யாரு?
பன்னிரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடங்கிறது மீனம். இந்த மீன ராசியில மோட்சம் அங்க இருக்கு, நிவர்த்தின்னு அங்க ஒண்ணு இருக்கு. அப்போ அவர்களுக்கு சூட்சமமா இருக்கக்கூடிய ஒரு முருகன் பார்த்தீங்கன்னா சோலைமலை. அவர் எங்க இருக்காரு? பழமுதிர்ச்சோலைக்கு பக்கத்துல. அப்போ அந்த சோலை சார்ந்த இடத்துல வந்து அப்படியே பழமுதிர்ச்சோலைங்கிறது வந்து அப்பவே சொன்ன பிரகாசம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது பக்கத்துல இருக்கக்கூடிய சோலைமலை. அந்த முருகன் கோயிலுக்கு இவங்க போகும்போது தோஷங்கள்னு அப்படி இருக்கு இல்லையா? ராகு தோஷம், கேது தோஷம், கலஸ்தர தோஷம், பாலாரிஷ்ட தோஷம். அதில் முக்கியமாக பாலாரிஷ்ட தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்து வயது வரை, பன்னிரெண்டு வயது வரை தான் பாலரிஷ்டமம் பார்க்குறோம். இப்போ பாலரிஷ்டம்னா குழந்தைக்கு உண்டான தோஷம். ஆனால் இருபத்தி நான்கு பாலரிஷ்டம் இருக்கு. சாகும் வரையே நம்ம பாலரிஷ்ட தோஷத்துல இருக்கும்.
ஓ
ஒரு குழந்தை பிறந்தோன்னே இருக்குது, ஒரு குழந்தை வந்து பத்து வயசுல இப்படி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா ஆமா.
அப்போ அந்த தோஷத்தை பார்க்காததுனால தான் அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம இருக்கு. அப்போ இந்த முருகன் கோயிலுக்கு அப்போ அவங்க வழியில யாராவது இப்படி இருந்துக்கிட்டே இருக்கு, எனக்கு எங்கள் அக்கா தங்கச்சி அப்படிலாம் இருக்குன்னா இந்த கோயிலுக்கு கூட்டு போக சொல்லுங்க. இப்போ மீன ராசிக்காரர்கள் வந்து அந்த மீன ராசிக்காரர்கள் எந்த ராசியினரை வேணாலும் கூட்டிட்டு போகலாம்.
ஸோ அவங்களுக்கு எல்லா வகையான பாக்கியமும் கிடைக்கும்.
எல்லா வகையான இவங்களும் தோஷ நிவர்த்தி அடைஞ்சிருவாங்க. மற்றவர்களுடைய ராசியும் தோஷ நிவர்த்திக்கு உண்டான வழி அவங்களுக்கு ஈஸியா கிடைச்சிரும்.
ஓகே. இப்ப தோசை நிவர்த்தி பண்றதுக்கு சோலைமலை முருகனை போய் வழிபடணும்னு சொல்லுவோம். சோலைனாலே வந்துட்டு காய், பழம், கனி எல்லாமே இருக்கும். சோலைனாலே ஆமா ஆமா.
பலவிதமான வண்ணங்களாகவும் அங்க இருக்கும்.
அங்க ஐ மீன் அந்த சோலையில வந்துட்டு மிருகங்களும் இருக்கும், பறவைகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ ஒரு ஒரு சோலைனாலே ஒரு இயற்கையான இடம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
Yes, correct.
அந்த இடத்துல இருக்க முருகனை வழிபடணும். இந்த முருகனை இந்த விஷயத்துக்காக வழிபட்டா, இப்ப நீங்க சொன்னீங்க பரிகாரத்துக்கு நம்ம பண்ணலாம், இந்த விஷயத்துக்கு வழிபட்டா உங்களுக்கு நினைத்த காரியம் நடக்கும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களுக்கு இந்த முருகனை வழிபடலாம்?
ஆ, நம்மளுடைய தோஷ நிவர்த்தி, குழந்தை செல்வம், பாலாரிஷ்ட தோஷம். நம்ம ஜாதகத்துல தோஷங்கள் இருக்கு. நாகதோஷம்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா
எல்லாம் என்ன சொல்லுவீங்க? காளகஸ்தி போங்க, நாகர்கோயிலுக்கு போங்க, அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி வேலை தான் அனுப்புறோம்.
ஆமா.
அப்ப பன்னிரெண்டு தான் தோஷ நிவர்த்தி, முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப யாருக்காவது நாகதோஷம், மாங்கல்ய தோஷம்னா இந்த கோயிலுக்கு போறது எல்லா ராசியினருமே ரொம்ப நல்லது. அது போக மீன ராசியினருக்கு வித்தியாசமான முறையில சூட்சமம் அங்க அடங்கி இருக்கு. அவங்க அங்க போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க எதை தொட்டு எது கொடுத்தாலும் நல்லதா நடக்கும். ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா இவங்க அந்த விபூதியை தொட்டு கொடுத்தா நல்லது நடக்கும்.
ஓ, சிறப்பு.
அவ்வளோ அமைப்பு. ஏன்னா அவங்க தோஷம் நிவர்த்தி பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்ப அவங்க பியூரா ஆயிடுறாங்க, முக்தி கிடைச்சிருது, அவ்வளோ பவர் கிடைச்சிருதாங்க.
ஸோ அவ்வளோ பவர் இருக்கு அந்த அந்த கோவிலுக்கு, அவ்வளோ பவர் இருக்கு. ஸோ எல்லாருமே வந்துட்டு ஒரு ஒரு சில சில பேர் என்ன பண்ணுவாங்களோ, தோஷ நிவர்த்தி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை குடும்பத்தோட யாகங்கள் செஞ்சு பெரியவங்க சொல்றதை கேட்டு இந்த சில வழிமுறைகள் பண்ணி பண்ணுவாங்க. அதெல்லாம் எது தேவையில்லை, இந்த முருகனை போய் வழிபட்டாலே போதும், எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு கேட்கும்போது.
கண்டிப்பா அங்க வந்து அஞ்சு தீபம் ஏத்துங்க. ஏன் அங்க பன்னெண்டுங்கிறது பன்னெண்டு வேண்டாம் அப்படின்னா பாலாரிஷ்ட தோஷம்லாம் அங்க தெரியுது. அப்ப ஐந்துங்கிற ஸ்தானம் அஞ்சு விளக்கு போட்டுவாங்க, ரொம்ப அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். அதுல மெயினான விஷயம் அங்க என்ன அப்படின்னா முக்திங்கிறது வந்து நல்லெண்ணெய் தீபம் தான் போடணும். அப்ப அந்த நல்லெண்ணெய் தீபத்தோட பச்சை கற்பூரம் சேர்த்தும் போது இன்னும் உங்களுக்கு பிரகாசம் கிடைச்சிடும்.
சிறப்பு.